வரலாம் உட்காரலாம் உன்னுடைய பூர்வீக சொத்து இருக்கிற இடத்துக்கு நான் போய் பார்த்தேன் அதனுடைய வடவான் ஒரு ஓடையும் அதையெல்லாம் தாண்டி போன ஒரு கம்மாக்கரையும் கரையும் இருக்கு இருக்கா அந்த எல்லையில் மடைத்தரை மேல் முத்துக்கருப்பு சாமி ஒரு சாமியுடைய சக்தியும் இருக்கு உண்மையா அந்த சொத்துக்களை சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பே கைமாற்று பண்ணி உங்களுக்கு அதுக்கும் தொடர்பு இல்லைன்னு ஒரு கள்ளத்தனமான ஒரு பத்திரத்தை போட்டு விலங்கத்தை உருவாக்கி இப்போ நீங்க தேடும் பொழுது உங்களுக்கு உரிமை உண்டுங்கிற பேரே இல்லை இதான் நடந்த ஒன்று காரணத்துவ அந்த இடம் கிடைச்சி கோர்ட்டுக்கு போறா கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன்

அது ஒரு பக்தி இறை பக்தி கருமசாமி ஆமா அப்படியா சரி கேட்டு பார்க்கறாங்க ஈரோடு எல்லை ஈரோடு தொட்டி இலியில் பிரிவு பிரச்சனைகளை பத்தி வருத்தப்பட்டு வந்தது யார் காணிக்கு என்ன பிரிவு இப்ப பயிறுடைய கணவன் மனைவ ரெண்டும் பிரிஞ்சிட்டங்களா காலோக்கிட்டான் காணிக்கு என்ன அண்ணே நல்ல கால் வந்துட்டு வாங்கனே இன்னொரு தரம் பக்கத்தில் வரலாம் உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன் அந்த எல்லையில் நிறைய புகையிலைகள் மணக்க அப்படியா சரி கரெக்ட் என்னப்பா உன் வீட்டுக்கு போற இலையில அம்மன் கோயில் இருக்கா பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு தரம் கால்நழுத்துவான் என்னன்னு கேட்கிறேன் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால ஊரெல்லாம் கூடி அருமையா நடத்தக்கூடிய ஒரு பெரிய தெய்வ வழிபாட்டில் குடும்பத்தை சார்ந்தவர்கள் விவகாரத்துக்குரியவர்களாக மாறி அதுல பல பிரச்சனைகள் ஏற்பட்டு தெய்வ சங்கல்ப நிகழ்ச்சிகளில் குறைவு ஏற்பட்டதாக ஒரு நிலை நடந்திருக்கு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால அதே மாதிரி இப்போ ஒன்றரை ஆண்டு காலங்களாக உன் பிள்ளையினுடைய வாழ்க்கையில பிரிவும் வேதனையும் நடக்குது இதுக்கு கிரகம் காரணமா மனுஷன் காரணமானு கேட்டேன் மனுஷன் காரணம் மனிதன் காரணம் அதுல வார்த்தையும் நடந்திருக்கிறது மாந்திரீகம் தகுந்தமான பிரிவும் நடந்திருக்கு இப்போ இந்த வாழ்க்கை உனக்கு தொடர்ந்து வேணுமா அல்லது வேண்டாமா இதுதான் கேள்வி என்ன செய்யணும் என்ன செய்ய வைக்கணும் கான்னு வின்ட்டுவோம் கனியை கொடுன்னு சொல்லியாச்சு உத்தரவு கொடுத்துருவோம் என்னடா அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு பொங்கல் வச்சுட்டாப்பா பொங்கல் வச்சு கும்பிட்டுக்காங்க மூன்று மாதத்தில் இந்த குடும்பம் ஒன்று சேரும் வெற்றி ஆகித்தார தெளிவாரு கர்ப்பசாமி அப்படியா சரி கேட்க அதே ஈரோடு எல்லை தோட்டம் துறவு சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது யார் தோட்டங்கள் யாரும் வச்சிருக்கா இன்னும் முறை இன்னும் ஒரு முறை வரலாம் என்னப்பா செய்யணும் என்ன தோட்டம் வச்சிருக்கிய

அதனால் மாற்றி மறிக்கிறதுக்கு வேற வழி இருக்குமா இந்த சிந்தனை கால மாதம் பொறுத்திருந்தால் கடனும் தீரும் மனவேதனையும் தீரும் ஒரு இடம் மூலமா பணம் வாங்கி தர நல்லா கருமசாமி தன் வாழ்க்கையில் மனக்குழப்பம் அடைந்து வேதனை அடைந்து வந்தது யார் கணவன் மனைவிக்குள்ள எதுவும் மன வருத்தங்கள் இருக்கா உனக்கா கால்நனுவா உடனே நீங்க

ரெண்டு வீடும் உங்கள் அப்பா விடம் உன்னோடைய விடுமா மனைவி வீடு அம்மா வீடு இன்னொரு தடவை காலில் வந்துட்டு ரெண்டு இடத்துக்கும் முட்டுது போயிருது எதுவும் போது நான் குழப்பமடைந்து வந்தவன் கொஞ்சம் என்னையை பிடிச்சி நிம்மதியாக கும்பிடு பார்ப்போம் சார் அவனுடைய மனசு இந்த பக்கம் வருவதற்கு இப்போ மறுத்துக்கிட்டு இருக்கு வர வச்சு தந்தால் போதுமா உன் மனசு அதில் தெளிவான விடையை சொல்லணுமே அவங்க வீட்டில் உள்ளவங்க அதுக்கு பொறுமையாக ஏற்றுக்கொள்ளாத மனக்குழப்பம் நடக்கும் என்பது உங்களுடைய கருத்து இப்போ உன்னை தனியை தான் கூட்டு போகணும்னு நினச்சா நீ பெயர்வியாவோட அம்மா அப்பா இல்லாம போக மாட்டேன் அங்கே உள்ள பிரச்சனைக்குரிய நிகழ்வு அதுதான் கால்நடை வரலாம் அவ மனதை செம்மைப்படுத்தி தாரேன் என்னை இருந்து பார்த்துட்டு போ ஜெயிச்சு தரேன் இந்த அப்படி காப்பாற்றி வேறையும் வாங்கி தரேன் நல்லா இரு மகனே இந்தாடா இருந்து பார்த்துப்போம் சாயங்காலம் ஏழு மணிக்கு பாருங்கள் கர்ப்பசாமி நாகர்கோவில் பகுதிநிலையை பற்றியும் தொழிலை பற்றியும் கேட்க வந்தது யாரு வாப்பா என்னடா உடல்நிலையில் என்ன கால் பூதப்பாண்டின்னு ஒரு ஊர் வருது அது எங்க பாருக்கு பூதப்பாண்டின்னு ஒரு ஊர் இருக்கா நார்வல் தானே இன்னும் ஒரு முறை கால் உட்காடா உட்காரலாம் கர்மசாமி நான் நடத்துகிற தொழிலெல்லாம் எனக்கு நஷ்டத்தில் வந்து சேருது வேற எதுவும் கோளாறுகள் இருக்குமா அல்லது இந்த தொழிலை விட்டு வேற தொழிலுக்கு எங்கேயும் போயிரட்டுமா அப்படிங்கிற மன அலைகள் உனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு இதுல நிறைய கடன்களும் உபாதை இருக்கு நிறைய பணத்தையும் உடைக்காச்சு இந்த நிலையில் இருக்கனால இந்த தொழிலை எனக்கு வளமாக்கி தரணும்னு சொல்லி மேல இருந்து உத்தரவாயிடுது வியாபாரத்தை பெருக்கி ஜெயிச்சு போதும் கால் உட்டுவான் இந்த பணம் நிறைய வரும் மக்களும் வந்து சேர்வாங்க வியாபாரம் பெருகும் வந்துடும் சந்தோஷமா கருப்பதா அதே நாகூர் எல்லை தன் பிள்ளையை பத்தி கேட்க வந்து வேதனை உடைந்தது யார் பாப்பா என்ன செய்யணும் பிள்ளைக்குங்க ஏமாற்றம் தாடா என் வாழ்விலே இன்ப பேபி இனிமே இன்னொரு காலம் தானா வரலட்சுமி அம்மா பாண்ட பாட்டேன்னா சக்கரவர்த்தி திருமாவண்ட பாண்ட பாட்டேன் உன் பிள்ளை மன நிறைவோடு நீ சொல்ற கல்யாணத்தை நடத்திக்கிறதுக்கு நான் சம்மதிக்க வச்சுட்டு இருந்தா போதுமா போதுமளா கொஞ்ச நேரம் கடைபிடு அசட்டுவோம் உன் கையை கொண்டா இஷ்டத்துக்கு வாழ்க்கையை அமைக்கணுங்கிற ஒரு சிந்தனை ஓடுதப்பா அந்த மனநிலை திருப்பி தந்துட்டா போதும்ல கால்நற்றுவான் வரலாம் இங்க நித நல்ல நிதானமா என்னைய மட்டும் தியானம் பண்ணி நிமிந்து உட்காரு கொஞ்ச நேரம் ப்பா ஒன்னு இஷ்டத்துக்கு சம்பதித்து திருமணம் நடக்கும் வெற்றியா திருமாங்கல்யம் சம்பந்தமாக மங்களகரமான கல்யாணம் சம்பந்தமாக கேட்டு இருக்கா உடல்நிலை சம்பந்தமாக கேட்டு யாரு வரலாம் என்னப்பா செய்யணும் ஜாய்களில் தான் ரொம்ப மதி ஜாயிஞ்சி உடம்புலாம் மதி எனக்கு வயிறு தான் யார் எதாவது போலாரா கண்ணை முடிக்கணும் யார் வரையும் கேட்டு பார்ப்போம் இன்னும் ஒரு முறை கால்ட்டு வரலாம் வீட்டுக்கு அருகாமையான பகுதியில் சொல்ல மாடு நடமாட்டங்கள் அந்த பகுதியில் இருக்கு அதே மாதிரி அன்னை காளியினுடைய திருப்பார்வையும் அந்த பகுதியில் இருக்கு இப்ப மூன்றாண்டு காலங்களாக உடல்நிலைகள் சரியில்லாத வேதனை வீட்டுக்குள் பண நஷ்டம் அமைதி குறைவலா இருந்துகிட்டு இந்த ரெண்டும் சரியில்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் வீடு சம்பந்தமாக சில பொறாமையின் காரணத்தினால் மாந்திரிகம் சம்பந்தமான குறைகள் நடந்திருக்குன்னு நீங்கள் ரெண்டும் ஒரு முடிவுக்கே வந்தீங்க அந்த முடிவுக்காக பார்க்க இடத்துல தெளிவான விடைகள் உங்களுக்கு கிடைக்கல கால் சொன்னால்

இவனுக்கு மத்திய அரசு மூலமாக வேலை கிடைக்கும் இந்தியாவில் ஆனாலும் பாஸ்போர்ட் எடுத்து ஆசைக்கு வைத்துக் கொள்ளலாம் அரசு உத்தியோகமானாக இருப்பாய் அது மாதிரி வீடு சம்பந்தமாக மனக்குழப்பம் இப்பொழுது உள்ளத்தில் இருக்கும் அவைகளை மாற்றி தெளிவுபடுத்தாரேன் வேற என்ன வேணும் அதில் போலீஸ் வழக்குகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு காப்பாயித்தாரே பிரச்சனைலாம் ஆகித்தாரே இந்த கடனை தீர்க்குறேன் வெற்றி பண்ணுறேன் நல்லா நலக்கு வைக்கிறேன் பணம் வந்துருக்கேன் கருப்புசாமி ஆமாம் கரூர் கரூர் காசவனப்பட்டி முறை கால் உமா என்ன வேணும்னு கேட்டுக்கலாம் என்ன வேணும் கார் இருக்கார் கண்ண முடிக்காமா அங்க எது குறை இருக்கான்னு நான் கேட்கிறேன் முடியாது சட்டப்படி தான் வேலை பார்க்கும் இடத்தில் குற்றவாளியாக காட்சியளிக்கின்ற விதி இருக்கிறது புரியுதா ஆமா அதில் வழக்குகள் இருக்கும் அதில் நான் காப்பாற்றி தெளிவாக்கி தரேன் இந்த நிலைகள் ஏன் அப்படின்னு நீ கேட்ப இப்ப கிரகங்கள் சரியில்லை கூட இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பும் நல்லா இல்லை அதை மாற்றி தாரேன் என்னை இருந்து பார்த்துட்டு தெளிவாக்கி தரேன் அதே கரூரி அல்லை கால் வரலாம் இருக்கியா கேட்டு உங்க ஊர் எல்லையில மாகாணின்னு ஒரு தெய்வம் வருது எங்கப்பா இருக்கு பக்கத்தில் இருக்காடா கால் விட்டு வரலாம் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன் ஒன்றரை ஆண்டு காலங்களாக பிள்ளைகளின் வாழ்க்கையில் மனவேதனையும் துயரமும் நடக்குமா தொழிலாளும் ஒற்றுமை குறைவாலும் பிரச்சனைகள் நடக்கு இதில் ஒரு இடம் சோதனமான மனவேதனையும் ஒரு வருத்தமா வந்து ஆட்டி அதில் வழக்குகள் வந்து பிரச்சனை இருக்கு இவைகளெல்லாம் சரியாக்கி தெளிவாக்கி தந்தா போதும்ல வெற்றியாகி தரேன் ஒரு குழந்தையும் தாரேன் காரணம்

கூட இன்னொருத்தர் வந்து உட்காந்தா எப்படி இவங்களும் மலையாளி நீங்கள் அவங்களுக்கு புரியல அந்த அக்காவுக்கு புரியல அப்ப இருங்க சரியா இன்னொருத்தர் காரணம்